புனிதமாக கருதப்படுகிற ஒரு பிரசாதம், அதை வந்து கிண்டல் பண்ணலாமா?
இவ்வளோ பேரு வந்து மனசு புண்பட்டது புண்பட்டது பேசுனீங்களா? அந்த மாமி பேசுனது ஏன் உங்களுக்கு மனசு புண்படலன்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. பரிதாபங்கள் கிட்ட போயிட்டீங்க, அவங்க விழிப்புணர்வோட ஒரு வீடியோ போட்டாங்க, அந்த அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்தினாங்க, பொறுக்கித்தனத்தை அம்பலப்படுத்தினாங்க.
பொறுக்கித்தனம்ன்றதெல்லாம்
திருச்சி கல்யாணராமன் ஒரு உங்க மனசு புண்படுமோ நான் சொன்னா பக்கின்னு வச்சுக்கோங்க. பரிதாபங்கள் வீடியோவை பார்த்து புண்பட்ட மனசு ரங்கராஜ் பூண்டே பேசும்போது ஏன் மனசு புண்படலைன்னு கேட்கிறேன். மொட்டை பாஸ்கி அந்த ப்ரோக்ராம்ல என்ன சொன்னா, சுப்ரீம் கம்யூனிட்டி பிராமின் கம்யூனிட்டி, அப்ப ஏன் வந்து மனசு புண்படலைன்னு நான் கேட்கிறேன். பிஜேபியில ஒரு சங்கி மாமி இருக்காங்க, இன்னொரு சங்கி இருக்குது கஸ்தூரி. எதிர்
இல்ல, கொஞ்சம் மரியாதையோட பேசலாமே.
என்னால இவ்வளவுதான் மரியாதை கொடுக்க முடியும். இதே தான் நான் சொல்றேன், இவ்வளவு லிஸ்ட் போட்டிருக்கோம். அவங்க யார்கிட்டயா போய் ஒரு மன்னிப்பு வீடியோ வாங்கிடுங்க, நான் உங்ககிட்ட.
இல்ல, இப்ப நீங்க சொன்னவங்க எல்லாருமே பார்ப்பனர்களா?
ஆமாங்க, போய் கேளுங்க.
இல்ல, ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் சொன்னீங்க, அவங்க சமூகத்துக்கு அவங்க பேசுறாங்க, அது ஒரு இண்டோர் மீட்டிங்ல பேசுறாங்க.
ஆமாங்க, அவர் பார்ப்பன அடிமைங்க சார். அவங்க சமூக சார், சமூகத்துக்கு நீ உன் சமூகத்தை பத்தி பேசு.
அதை
எப்படி நீ வந்து புலால் சாப்பிடுறவங்களோட குழந்தை இப்ப சாப்பிடுறவங்களும் புலால் சாப்பிடாதவங்களும் கல்யாணம் பண்ணா பிளேடு பக்கிரியா போறக்கும் பிட் பாக்கெட்டா போறக்கும் நீ எப்படி பேசுவ? எதுக்காகவான்னு இப்ப பேசுன இந்த மனசு புண்பட்டுடுது. ஐயோ பக்க
சைக்கிள் செயின் சோடா பாட்டில்லாம் இருக்காங்க. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
tirupati laddu குறித்து ஒரு பெரிய சர்ச்சை. நெய்ல வந்து விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு முடிவில்லாத ஒரு விவாதமாக போயிட்டே இருக்கு. இந்த சூழல்ல parithabangal gopi sudhakar அவங்க வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, அது இந்துக்களின் மனசை புண்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து எடுத்துடுறாங்க. அது கட்டாயத்தின் பேர்ல தான் இந்த மாதிரி சொன்னாங்க, அதனால நாங்கள் இந்த வீடியோ எடுத்துட்டு அவங்களே போடுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அயோக்கியத்தனமான ஒரு மிரட்டல் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். parithabangal channel அப்படிங்கிறது வந்து ஒரு கமர்ஷியலான சேனல்ஸ் இருந்தால் கூட யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி பல சப்ஜெக்ட்ஸை எடுத்து அவங்க காமெடியா வந்து சொன்னால் கூட சமூகத்துல நடக்கக்கூடிய சில அயோக்கியத்தனங்களை பொறுக்கித்தனங்களை சாமானிய மக்களுக்கு புரியும்படியா நகைச்சுவையா சொல்லக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அவங்க. அவங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க. எதை பத்தி? திருப்பதி லட்டுல வந்து மாமிச கொழுப்பு கலந்து கலந்திருக்கப்படலாம், இல்ல கலந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு இஷ்யூஸ் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கா. அது சரியா நம்மளுக்கு கன்ஃபார்ம்டா தெரியல.
இல்ல, அப்ப முடிவாகாத சூழல்ல ஒரு புனிதமாக கருதப்படுகிற ஒரு பிரசாதம், அதை வந்து கிண்டல் பண்ணலாமா?
இல்ல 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 நீங்க வந்து சரி அடுத்து வரேன் நான். லட்டுல கலந்திருக்கா கலந்து கலக்கலையாங்கிறது இப்போ வரைக்கும் ஆர்குமெண்ட்டுக்கு உள்ளாகப்படுது. ஆனா அவங்க அந்த வீடியோ பண்ணும்போது கலந்துருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் இருக்கு. அதை ஒட்டி மக்கள் கிட்ட போய் கருத்து கேட்கிறாங்க. அப்போ மக்கள் கிட்ட கருத்து கேட்கும்போது ஒரு அம்மா சொன்ன கருத்து தான் பரிதாபங்களுடைய வீடியோ கிரியேட் ஆகுறதுக்கே காரணம்.
அதுல அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வைஷ்ணவ மதத்தை சேர்ந்த ஆரிய பிராமண மதத்தை சேர்ந்த ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்கெல்லாம் அந்த லட்டு சாப்பிட்றதையே விட்டுட்டோம், ஏன்னா அது பலவா கைப்பட்டு பண்றது அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அதுதான் பரிதாபங்கள்ல ஒரு வீடியோ கான்செப்டுக்கே வந்து பேஸா இருக்கு. அந்த அம்மா பேசுனது அப்படிங்கறது வந்து தீண்டாமை, அந்த வைஷ்ணவ மதத்தை சேர்ந்த மாமி பேசுனது அப்படிங்கிறது தீண்டாமை, சமநிலைக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால இது வந்து இந்த கருத்து அப்படிங்கிறது வந்து தவறான கருத்து, சமூகத்துல மக்களுக்கு இது ஒரு தவறான கருத்துங்கிறத நம்ம புரிய வைக்கணும், இந்த தீண்டாமை குற்றம் அப்படிங்கிறத புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுனால பரிதாபங்கள் கோபி ஒரு கான்செப்டை வச்சு அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. அதை மிரட்டி டவுன் பண்ண வச்ச இந்த சங்கிகள், ஆரிய பக்கிகள், பாஜக பக்கிகள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்கறது என்னன்னா, அந்த வைஷ்ணவ மாமி சொன்னதும் உங்களுக்கு மனசு புண்படுத்தலையான்னு கேட்கிறேன். பலவா கைப்பட்டெல்லாம் வர்றது, அதனால நாங்க சாப்பிட்றதையே விட்டுட்டோம்னு சொன்னது அசிங்கம் இல்லையா?
இல்ல, அது அவங்கவுங்க பிலீஃப் தானே நம்ம பார்க்கணும்.
சுத்தமா இல்லை அப்படிங்கறதுனால நான் சாப்பிடல அப்படின்னு ஒருத்தர் சொல்றது ஸ்டேட்மெண்ட்டுக்கும், பல பேரோட கைப்பட்டு வர்றது அதனால நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்? டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்கு? பல இந்துக்கள் தானே அங்க வந்து லட்டு பண்ண போறா, அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்
இல்ல ஆனா அந்த அந்த லட்டு செய்யறதே வந்து வைஷ்ணவ பிராமணர்கள் தானே சொல்றாங்க.
வைஷ்ணவ பிராமணர்கள் செய்யறாங்க. அந்த லட்டுக்கு இன்கிரீடியன்ஸ் செய்யறவங்க எல்லாரும் இந்துக்கள், அந்த லட்டை பிடிக்கிறவா இந்துக்கள். அப்புறம் என்ன இந்த மாமிக்கு எரிச்சல்? அப்புறம் என்ன பிரச்சனை இந்த மாமிக்கு? எல்லாரோட கை பலவாளோட கைப்பட்டு வர்றது அப்படிங்கும்போது உண்மையான இந்துவா இருந்தா அந்த மாமி சொன்னதுக்கு தானே உனக்கு மனசு புண்பட்டு இருக்கணும். பரிதாபங்கள் கிட்ட போயிட்டீங்க, அவங்க விழிப்புணர்வோட ஒரு வீடியோ போட்டாங்க, அந்த அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்தினாங்க, பொறுக்கித்தனத்தை அம்பலப்படுத்தினாங்க, தீண்டாமையே அம்பலப்படுத்தினாங்க. அந்த மாமி பேச்சுக்கு பின்னாடி இருந்த தீண்டாமையை அம்பலப்படுத்தினோன்னா உங்களுக்கு எல்லாம் எரியறது.
இல்ல இந்த பொறுக்கித்தனம்ன்றதெல்லாம் அது அந்த வார்த்தை
அப்ப எரியணும்னா உங்களுக்கு மனசு புண்படும்னா சார், இந்த சமூகத்துல சில பொறுக்கித்தனங்கள் நடக்குது சார். உங்களுக்கு அது மனசு புண்படுது அப்படின்னா நான் பண்ண முடியாது. இப்ப நீங்க இதை கண்டிக்கிறது என் மனசு புண்படுது. பரிதாபங்களோட வீடியோ டவுன் பண்ணணும்னு நினைச்சது இந்துவாகிய சட்டம் என்ன இந்துங்குது, எனக்கு மனசு புண்படுது சார், என்ன பண்ணலாம் சார்?
இல்ல. ஆனா இப்ப
நான் என்ன கேட்கிறேன், இவ்வளோ பேரு வந்து மனசு புண்பட்டது புண்பட்டது பேசுனீங்களா? அந்த மாமி பேசுனது ஏன் உங்களுக்கு மனசு புண்படலன்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. அந்த மாமி பேசுனது தவறா இல்லையா?
இல்ல ஆனா இப்ப பரிதாபங்கள் வீடியோ டெலிட் பண்ணாலும் சமூகத்தால கொண்டாடப்படுது இல்ல. அப்ப சமூக ஆஹ் ஆஹ்
ஆமாங்க, இந்த சமூகம் கொண்டாடுது. ஆனால் அதிகாரம் அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள், பிஜேபி சங்கிகள் அதிகார மட்டத்தில் இருந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வீடியோ டெலிட் பண்ண வச்சாங்களே, அந்த மாமியை மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? திருச்சி கல்யாணராமன் ஒரு, உங்க மனசு புண்படுமோ நான் சொன்னா பக்கின்னு வச்சுக்கோங்க. திருச்சி கல்யாணராமன் நாடார் ஜாதி பாவம் பண்றதுக்கு ஜாதியா பாவம் பண்றதுக்காகவே பறைக்கப்பட்டவர்கள்னு சொன்னபோது இந்த இந்த இருங்க, இந்த மனசு புண் இந்த மனசு புண்பட்டவா கல்யாணராமனுக்கு எதிராக அது மாதிரி போர்க்கொடி உயர்த்தினாங்களா?
அவர் அதுக்கு விளக்கம்லாம் சொன்னாரு, எதையும் நாடார் அப்படின்லாம் தமிழ் விளக்கம்லாம் சொன்னாரு.
எங்க இந்துக்களுடைய மனசை புண்படுத்திட்டே மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டு வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு இந்த வழக்கம் இந்த வழக்கம் நியாயம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்க மனசு புண்பட்டுருமேன்னு சொல்லிட்டு நான் டீசெண்டா சொல்ல, இது வழக்கம் மயிரெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அந்த மாமாவை இதே மாதிரி பரிதாபங்களை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சா மாதிரி அந்த மாமாவை மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? நாம நாங்க எல்லாரும் எதிர்த்ததுனால, அதாவது இந்த சமூகம் வந்து இந்த க கண்டனம் தெரிவிச்சதுனால அவர் பூசி மொழிகி ஒண்ணு வந்து வீடியோ போட்டார், மன்னிப்பு கேட்டாரா? ஏன் இந்த புண்பட்ட சங்கிகள் மனசெல்லாம் வந்து அந்த மாமாக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்கல. தாமராஸ் நாராயணன், தமிழ் பிராமன் அசோசியேஷன், அந்த நாராயணன் சொல்றான் பாரு, அதாவது மாமிசம் சாப்பிடுபவர்களும் மாமிசம் சாப்பிடாதவர்களும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிருந்தா அந்த குழந்தை வந்து பிட் பாக்கெட்டா பிறக்கும், பிளேடு பக்ரியா பிறக்கும்னு சொன்னானே. அப்ப இந்துக்களாகிய மனசு எங்களுடைய மனசு புண்பட்டுடுது, நாராயணனே நீ மன்னிப்பு கேளு, பகிரங்கமா மக்கள் கிட்ட மன்னிப்பு கேளுன்னு இப்ப பரிதாபங்களுக்காக புண்பட்ட மனசு அப்ப ஏன் புண்படலைன்னு நான் கேட்கிறேன். ரங்கராஜ் பாண்டே பிறக்கும் போதே என்ன சொன்னார்? பிறக்கும் போதே அவளோட பிளட்ல எல்லாம் வந்து மந்திரியா இருக்கிறதுக்கு, ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுக்கு, அமைச்சரா இருக்கிறதுக்கான ரத்தம் அவ உடம்புல இருக்கு. நம்ம எல்லாம் சுப்ரீம் கம்யூனிட்டி, நம்ம எல்லாம் வந்து உயர் ஜாதி, நம்ம எல்லாம் சாத்வீக குணம் உடையவர்கள், கடவுளுக்கு அப்புறம் நம்மளதான் வந்து நம்ம ஜாதி நம்ம வர்ணத்துக்காரால தான் மக்கள் வந்து சாமின்னு கும்பிடுறா, நாமெல்லாம் இவா நம்ம வந்து அவளை வந்து வளர்க்க விட்டதெல்லாம் வந்து விஷயம் அப்படிங்கும் போதெல்லாம் பேசும்போது பரிதாபங்கள் வீடியோவை பார்த்து புண்பட்ட மனசு ரங்கராஜ் பூண்டே பேசும்போது ஏன் மனசு புண்படலைன்னு கேட்கிறேன். மொட்டை பாஸ்கி அந்த ப்ரோக்ராம்ல என்ன சொன்னா, சுப்ரீம் கம்யூனிட்டி பிராமின் கம்யூனிட்டி, அப்ப ஏன் வந்து மனசு புண்படலைன்னு நான் கேட்கிறேன். பிஜேபியில ஒரு சங்கி மாமி இருக்காங்க, உமா ஆனந்தன் சொல்லிட்டு, அவங்க சொன்னாங்களே பிராமின்ஸ் தான் highest in society, super highest in society, supreme community, ஆஹ் அவ புண்ணியம் பண்ணனாலதான் பிராமணாலா பிறந்திருக்கா, சுவாமியை தொட்டு பூஜை பண்றதுக்கு அவளுக்கு மட்டுமே தகுதி இருக்கு, எதுக்கு நான் எல்லாரையும் கருவறைக்குள்ள விடணும், அதே உன் அப்பா கரு உங்க அப்பா வீட்டு கருவறையான்னு கேக்குறேன். உமானந்த் கிட்ட நாம கேட்கறோம், அது என்ன உங்க அப்பா வீட்டு கருவறையா? அப்போ ஆஹ் அதாவது பிராமணா தான் வந்து பூஜை பண்ணணுமா, மத்தவன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு கையை கூட கழுவிக்க தெரியாதவாளாம். இந்த அளவுக்கு பேசின உமா ஆனந்த் பேசும்பொழுது ஏங்க அப்ப நான் என்ன கேக்குறேன், பார்ப்பனர் அல்லாதெல்லாம் குளிக்காம கழுவிக்காம உட்காந்துட்டு இருக்காங்களா?
அவங்க சொல்றாங்களே சுத்தமா மடியா.
உமானந்த் தான் வந்து கழுவி விட்டுச்சான்னு நான் கேக்குறேன். அப்ப ஏங்க உமானந்த் பேசும்போது உங்க மனசு புண்படல? பரிதாபங்கள் வீடியோக்கு மட்டும் மனசு புண்படுதுன்னா அது என்ன மனசுன்னு நான் கேக்குறேன். அந்த மானங்கட்ட மனசு உயிரோட இருக்கிறத சாப்பிட்டுன்ற. ஏங்க இவங்க எல்லாம் பேசினாங்க, இன்னும் புரோகித மாமாக்கள் என்னென்னலாம் பேசுறாங்க. ஸோ வழியில விலாசம் கேட்கறது கூட, வழி கேட்கறது கூட சூத்ரா கிட்ட எல்லாம் கேட்கப்படாது, ஆஹ் சூத்ரா காதுலலாம் வந்து வேதம் விழப்படாது, பெண்கள்லாம் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கப்படாது, ஆர்பிபிஎஸ் மணின்னு சொல்றோம், தேவர்களும் பல்லர்களும் அடிச்சுட்டு சாவுங்கோ அப்படிங்கிறான். அப்படி சொன்னா இப்ப அந்த புண்பட்ட மனசு அப்ப புண்பட்ட ஆர்பிபிஎஸ் மணியனுக்கு அவன் இன்னொன்னு சொல்றான்.
இல்ல, இந்த கருத்தெல்லாம் சமூகத்தால ஏத்துக்கப்படுதா, கொண்டாடப்படுதா?
இருங்க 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 சார், யாரும் கொண்டாடப்படல. ஆனால் இப்ப பரிதாபங்களுக்காக எதிர்த்து கொதித்தெழுந்து எங்களோட மனசு புண்படுத்துன்னு சொன்ன இந்த கும்பல் இவர்கள் பேசும்போது எங்க புடுங்க போயிருந்தாங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல, அது திருப்பதி தேவஸ்தானம் சம்பந்தப்பட்டது.
சார் நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். பரிதாபங்களோட வீடியோ பேஸ்ட் ஆன் that மாமி கம் மாமியோட கருத்து கருத்து இல்ல, அது ஒரு கன்றாவி தீண்டாமையான ஒரு பேச்சு. அதை பேஸ் பண்ணி தான் இவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு மனசு புண்படுதுன்னா இந்த பக்கிகள் பேசும்போது உங்களுக்கு ஏன் புண்படல? ஆர்பிஎஸ் மணின்னு சொல்றான்ல, வண்ணாம்புள்ள வண்ணா வேலை தான் செய்யணும், தச்சம் புள்ள தச்சம் வேலை தான் செய்யணும், எதுக்குடா உங்களுக்கு எல்லாம் டிகிரி, எதுக்குடா உங்களுக்கு எல்லாம் இந்த வேலைக்கு வரீங்க அப்படின்னு அவன் கேட்டான்ல ஆர்பிஎஸ் மணியன். அப்ப எல்லாரும் எங்க போயிருந்தீங்க? அப்ப மனசு புண்படலையா உங்களுக்கு? பார்ப்பனர் அல்லாத மக்களை இந்த அளவுக்கு இவங்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு மனசு நோவல. பிஜேபியில வந்து பொதுச் செயலாளர்னு ஒரு டுபாக்கூர் ப்ரொஃபசர் ஒருத்தர் இருக்கும், ராம ஸ்ரீனிவாசன். அவன் சொல்றான் ஒரு வீடியோல, பிராமணர்களை வந்து எதிர்ப்பு
இல்ல கொஞ்சம் மரியாதையோட பேசலாமே.
என்னால இவ்வளவுதான் மரியாதை கொடுக்க முடியும். அப்படி இதுக்காக மனசு புண்பட்டு அவங்க வந்து கேஸ் போட்டாங்க அப்படின்னா மக்கள் மன்றத்துல நான் பேசிக்கிறேன். அவங்க வழக்காடு மன்றத்துல போய் கேஸ் போட்டோம், நான் மக்கள் மன்றத்துல பேசிக்கிறேன். எங்க பார்ப்பனர் அல்லாதார இவ்வளவு பேர் சார், பார்ப்பனர் அல்லாத மக்களை இந்த அளவுக்கு இழிவாக தீண்டாமை எண்ணத்தோடு பேசின அந்த கும்பலுக்கு பக்கிகளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
ஒரு கருத்தை கருத்தால எதிர்க்கலாம்.
அப்ப அப்ப பார்ப்பனர் அல்லாத மக்களை இவங்க இவ்வளவு அயோக்கியத்தனத்தோட பேசியிருக்காங்களே, உங்களால போய் அவங்க கிட்ட போய் நீங்க வந்து மன்னிப்பு வீடியோ வாங்கிட முடியுமா? உங்களால நீங்க போய் ஒரு இன்டர்வியூ எடுத்துட முடியுமா? நான் கேட்கறேன், என்கிட்ட இப்படி சொல்றீங்களே மரியாதை கொடுத்து பேசுன்னு. இப்ப நான் சொன்ன அத்தனை பேர்கிட்டயும் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வாங்கிடுங்க சார், உங்களால முடிஞ்சா வாங்கிடுங்க சார். அப்ப எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, பார்ப்பனர் அல்லாத மக்களை நீங்க இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியா இருக்கணுமா? அந்த ராமஸ்ரீனிவாசன் டுபாகுர்சி ப்ரொஃபசர் சொல்றான், ஒரு வேலைக்கு வந்து ஒரு அக்கௌண்டன்ட் வேலைக்கு B C M B C S C S T apply பண்றாங்க, அதுல ஒரு பிராமினும் அப்ளை பண்ணியிருந்தா பிராமினை தான் எடுப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தான் மூளை அதிகமா, அவங்க தான் புத்திசாலியா. பிராமினை எதிர்க்கிறது அப்படிங்கறதான் வந்து இந்து மதத்தை எதிர்க்கிறதேவான். இப்ப இந்து மக்களுடைய மனசு புண்பட்டுடுதுன்னு நீங்க பரிதாபங்களோட வீடியோ டவுன்லோட் பண் டவுன் பண்ண சொல்றீங்க அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, அந்த மாமி வந்து ஆரிய பார்ப்பனர், அந்த மாமியோட மனசு புண்பட்டுடுது, பாப்பானுடைய மனசு புண்பட்டாதான் வந்து இந்துக்களுடைய மனசு புண்படும்னு சொல்லிட்டு அப்படி சில அயோக்கியத்தனங்களோட அடிமைத்தனத்தோட சில பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்தெல்லாம் பேச முடியாது. நான் உங்களை ரொம்ப சிம்பிளா கேட்கறேன் சார். இப்ப ராமஸ்ரீனிவாசன் பேசிட்டான்னு சொல்றேன், இவ்வளவு பேர் பேசினாங்கன்னு நான் சொல்றேன். இந்த சமூகம் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வச்சுதா? அவங்க பேசினது தவறுன்னு அந்த அளவுக்கு கண்டிச்சுதா? பரிதாபங்களுக்கு இத்தனை தூரம் தூக்கிட்டு வராங்களே சங்கிகள், இவங்க கிட்ட போய் இதே தான் நாங்களும் இந்துக்கள், நீங்க பேசினதெல்லாம் இந்துக்களுக்கு எதிரானது, மனசு புண்பட்டு மன்னிப்பு கேளுங்க, அது எப்படி நீங்க பார்ப்பனர் அல்லாத மக்களை நீங்க இப்படி பேசுவீங்கன்னு கேட்க கேட்டாங்களா? கேட்க வேண்டியதானே. இந்த இன்னொரு சங்கி இருக்குது கஸ்தூரி, அது சொல்லுது கோட்டா ஜாதி கொலகா கொலபாதக ஜாதி, கோட்டா ஜாதியில வரவங்க எல்லாம் கொலை பண்றவங்கன்னு சொல்லிச்சு. அப்ப இந்துக்களுடைய மனசு புண்பட்டு அவளுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல, மன்னிப்பு கேட்க வச்சிருக்கணும்ல, பரிதாபங்கள் வீடியோ டவுன் பண்ண வச்சிங்கல்ல, மன்னிப்பு கேட்க வச்சிங்களா? அப்ப இந்த பக்கிங்க கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்க வச்சீங்களா சார்? என்ன சார் இது அநியாயம்? நீங்க பார்ப்பனர் அல்லாத மக்களை இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்க, நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதான் திரும்பவும் சொல்றேன், பரிதாபங்கள் சேனல் ரன் பண்றதுங்கிறது பார்ப்பனர் அல்லாத மக்கள், அவங்க கிட்ட நீங்க அதிகாரத்தை செலுத்தி உங்களால மன்னிப்பு கேட்க வைக்க முடியுது, அந்த வீடியோவை டெலீட் பண்ண வைக்க முடியுது. ஆனால் அதிகாரத்தோடு கூட்டு களவாணித்தனத்துல இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள்ட்ட நீங்க ஒரு மன்னிப்பு வீடியோ வாங்கிடுங்க சார்.
இல்ல ஆனா இப்ப வெஜிடேரியன்ஸை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி அந்த வீடியோ இருக்குன்னு ஒரு இது சொல்றாங்கல்ல. இப்ப பக்கத்துல ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிட்றாருன்னா மூக்க பொத்திக்கிறது, அப்ப வெஜிடேரியன்ஸ்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு.
நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு சென்டிமெண்டே இல்லையா? அவங்க மனுஷங்களே இல்லையா? அவங்களும் சோறு தானே திங்கிறாங்க, அவங்களுக்கு உணர்வே இல்லையா? அவங்களுக்கு சுயமரியாதையே இல்லையா? அவங்க உணவு உணவு பழக்கத்தை நீ ஹலோ, அங்க மூக்க மூடுறது வெஜிடேரியன் சாப்பிட்றவரா நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவரா?
இல்ல அவங்க அவங்க உணவு அவங்க உரிமை. வெஜிடேரியன் சாப்பிடுறவரு
ஆஹ் அவர் தானே இழிவுபடுத்துறாரு. ஒருத்தர் புலால் சாப்பிட்றாருன்னா உனக்கு என்ன எரியுது? அவர் உணவு அவர் சாப்பிட்றாரு. ஏங்க ஐஐடியில வந்து சர்க்குலர் போடலையாங்க கேன்டீன்ல நான்வெஜ் சாப்பிட்றவங்க தனியா உட்காந்து சாப்பிடணும்னு? மாட்டுக்கறியின் பேரால் இன்ன வரைக்கும் இந்துக்கள் அடிச்சு கொல்லப்பட்டுட்டு இருக்காங்களே. அப்போ பரிதாபங்கள் வீடியோ பார்த்தோன்னு அப்படியே மனசு புண்பட்டு எடுத்துன்னு வந்தவங்களுக்கு நான் ஒண்ணு கேட்கறேன், இந்த மாதிரி ஐஐடியில இந்த மாதிரி உணவு பழக்கத்தை வந்து பிரிச்சு சொல்றது, மாட்டுக்கறியின் பேரால் இந்துக்களை அடிச்சு கொல்லும் போது இந்த புண்ப இந்த இந்த மனசெல்லாம் புண்படல?
நான் இதே இன்னும் கேக்குறேன், அப்படியே இந்துக்களுடைய மனசு புண்பட்டுதுன்னு சொல்றாங்களே, பில்கிஸ் பானுங்கிற ஒரு பொண்ணை பதினோரு பேரை வந்து ரேப் பண்ணி அவங்க ஃபேமிலியை மர்டர் பண்றாங்க. அந்த பதினோரு பேரும் ஆரிய பார்ப்பனர்கள். ஆரிய பார்ப்பனர்களால அவங்க சீக்கிரம் விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்போ பரிதாபங்கள் வீடியோ பார்த்து அப்படியே மனசு புண்பட்டுடுதுன்னு சொல்றவங்க அந்த பதினோரு குற்றவாளிகளும் பார்த்து ஐயோ இந்து மதத்துக்கு இப்படி ஒரு இழிவை நீங்க ஏற்படுத்திட்டீங்களே, இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டீங்களே, அவங்க குடும்பத்தையெல்லாம் நீங்க கொலை பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணி ஐயோ மனசு புண்பட்டுடுது, இவர்கள் வந்து இந்த மதத்திற்கே இழுக்கானவர்கள், அயோக்கியத்தனமான இவர்கள் சிறையிலேயே வைங்கன்னு ஏன் பேசல? ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய ஒரு வாரம் கோவிலுக்குள்ள வச்சு ரேப் பண்ணது யாரு சார்? கொடூரமா கொலை பண்ணது யாரு சார்?
இல்ல அதெல்லாம் லீகல் ஃபைட்டுங்க.
சார் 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 அதுக்கு இப்ப புண்பட்ட மனசு ஐயோ கோவில் எவ்வளவு புனிதமானது, மக்களுடைய சென்டிமெண்ட், இந்து மக்களுடைய நீங்க புண்படுத்திட்டீங்க, இந்த அயோக்கியர்களை தூக்கி ஜெயிலுக்குள்ள வைங்க, வெளியிலேயே விடாதீங்கன்னு இந்த இந்துக்கள் புண்பட்ட மனசுடைய இந்த இந்துக்கள் சங்கிகள் ஏன் அப்ப போராடலன்னு நான் கேக்குறேன் சார். உங்களால பரிதாபங்கள் வீடியோ டவுன்லோட் பண்ண வைக்க முடியுது, அயோக்கியர்களை சிறையில் வைக்க கொடுங்கன்னு ஏன் உங்களால ஒரு கருத்து சொல்ல முடியல?
இப்ப நீங்க இப்ப இந்துக்கள்ன்றத தாண்டி இப்ப நீங்க ஒரு ஜாதி பிரச்சனையை பேசுறீங்க.
ஏன் அதுக்கு போய் நீங்களாம் போராடலன்னு நான் கேக்குறேன். எல்லாரும் இந்துக்கள் தானே, எல்லாரும் இந்துக்கள் தானே. அப்போ பரிதாபங்கள் வீடியோ டவுன்லோட் பண்ண முடியுதுன்னா அவங்க பார்ப்பனர் அல்லாதாருங்கிறதுனால மட்டும்தான். இதே தான் நான் சொல்றேன், இவ்வளவு லிஸ்ட் போட்டிருக்கோம். அவங்க யார்கிட்டயா போய் ஒரு மன்னிப்பு வீடியோ வாங்கிடுங்க, நான் உங்ககிட்ட
இல்ல இப்ப நீங்க சொன்னவங்க எல்லாருமே பார்ப்பனர்களா?
ஆமாங்க போய் கேளுங்க.
இல்ல ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் சொன்னீங்க.
ஆமாங்க, அவர் பார்ப்பன அடிமைங்க.
இல்ல
பாஜகங்கிறதே பார்ப்பன கட்சி தாங்க. அவர் சொல்றாருங்க, பிராமணர்கள் தான், பிராமணர்களுக்கு தான் மூல வசதி, அவங்களதான் வேலைக்கு எடுத்துப்பாங்க, அவர்களை எதிர்ப்பதுதான் இந்து மதத்தை எதிர்ப்பதற்கு சமம், அவர்களையெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். பிராமணர்களே நீங்களாம் ஆயுதம் எடுக்காதீங்க, உங்களுக்காக நாங்க ஆயுதம் எடுக்கிறோம்னு சொன்னது ராமஸ்ரீனிவாசன்.
சொன்னாரு சொன்னாரு.
பார்ப்பனிய புத்திங்கிறது பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இல்ல, பார்ப்பன அடிமைகளுக்கும் இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்களா, நீங்க எவ்வளவு டிஃபென்ஸ் பண்ண வரீங்க பாருங்க. அவரு பார்ப்பனர் அல்லாத, நீங்க ஏன் பார்ப்பனர் இருக்கிறது? அப்போ பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர் வீடியோ விழிப்புணர்ச்சிக்கு போட்டோன்னே இவங்க ஒட்டுமொத்த கும்பலும் சேர்ந்து அவங்களை பே வீடியோ டெலிட் பண்ண வச்சிருக்குன்னா அப்ப நம்ம யாருக்காக நிக்கிறோம்? இப்ப இதுலயே உங்களுக்கு புரிய வேணாமா?
இல்ல இல்ல
எங்க அதிகாரத்தை அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்க பார்ப்பனர் அல்லாத மக்களை எப்படி வேணாலும் இழிவுபடுத்துவாங்க. ஆனா அப்ப மட்டும் நீங்க வந்து எங்க கிட்ட வந்து நீங்க நேர்மை இதோட இருங்க, அவங்களை நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு சூடு சொரணை வரணும் அப்படின்னா நாங்க பேசதான் செய்வோம். இந்த கும்பலை அம்பலப்படுத்திட்டு தாங்க இருப்பேன் நான்.
இல்ல நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து திருப்பதி பிரசாதம் சம்பந்தப்பட்டது. இப்ப பவன் கல்யாண் வந்து கண்டிக்கிறாரு, கார்த்தி உடனே மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ள போய் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இருக்குல்ல.
திரும்பவும் சொல்றேன், இது திருப்பதியோ அந்த லட்டு விஷயமோ கிடையாது. பரிதாபங்கள் வீடியோ, பரிதாபங்கள் வீடியோல என்ன எடுக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன எடுக்கிறாங்க? உணவை வைத்து தீண்டாமை பாக்குறது, எல்லாருடைய கைப்பட்டும் வர்றதுங்கிறனால நான் இந்த கோவில் பிரசாதத்தையே சாப்பிட்றத விட்டுட்டேன். ஏ இப்ப நான் என்ன கேக்குறேன், இது எல்லாருக்கும் மனசு புண்படுதுல. ஒரு அம்மா சொல்லுதுங்க, எல்லா கைப்பட்டும் வர்றதுனால நான் அந்த பிரசாதத்தையே சாப்பிட்றத விட்டுட்டேன். அப்ப அது மனசு புண்படலையா? அது வந்து அந்த கோவிலுடைய சென்டிமெண்ட்.
ஏங்க திருப்பதியிலேயே லட்டுல வந்து ஏதோ தெளிச்சு எல்லாம் தீட்டுலாம் கழிக்கிறாங்களா, அப்படி எல்லாம் பண்ணலாம்ல.
அந்த சார் அந்த அம்மா சொன்னது உண்மையாகவே இந்த இஷ்யூ பத்தி வருத்தப்பட்டவங்களுக்கு மனசு புண்பட்டிருக்கணுமா இல்லையா? இந்த அம்மா எப்படி கோவில் பிரசாதத்தை அவமானப்படுத்துறாங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கணுமா இல்லையா? சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏங்க உங்களுக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ் வரும்போதெல்லாம் மனசு புண்படல, கேரளா ஃபைல்ஸ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு மனசு புண்படல, parithabangal video மட்டும் வந்தா மட்டும் உங்களுக்கு மனசு புண்படுதா? அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த சமூகத்தில் நீங்க பார்ப்பனர் அல்லாதார் இங்க பேசுவதற்கோ ஒரு கருத்தை சொல்வதற்கோ இங்க இடமில்லை. நீ வந்து பார்ப்பனர் அல்லாத மக்களுக்குள்ளேயே ஆண்ட ஜாதி, அடிமை ஜாதி, தாழ்த்தப்பட்டவர் இவங்களுக்குள்ள அடிச்சுக்கோங்க, எவ் இவங்களுக்குள்ள நீங்க எவ்வளவு வேணாலும் வீடியோ போட்டுக்கோங்க, இவங்களுக்குள்ள நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் பார்ப்பனர்களை நோக்கி ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா நாங்க தங்கிக்க மாட்டோம். ஒட்டுமொத்த அதிகாரமும் வந்து மிரட்டி ஒரு வீடியோவை டெலீட் பண்ண வைக்கும். சார் ரொம்ப சிம்பிளா திரும்ப திரும்ப கேட்கறேன் சார், நீங்க வந்து திருப்பதி சென்டிமெண்ட் இதை சொல்லிட்டாங்க, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்ககிட்ட நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்துக்களுடைய மனதை புண்படுத்திய ஒரு கும்பல் இருக்கு, அவங்க கிட்ட ஏன் இந்த அதிகாரம் போய் அவங்கள கண்டிக்கல, அவங்கள வந்து டெலீட் பண்ண வைக்கல, அவங்களோட அவங்க ஏன் இன்னும் மன்னிப்பு கேட்கல?
இல்ல அது இதுதான் சனாதன தர்மம், இப்படிதான் இருக்கு, ஜாதி அடுக்குமுறையை நம்ம ஏத்துக்கணும்ன்ற ஒரு சிந்தனை இருக்குல்ல சமூகத்துல.
அதை மட்டும்
அப்ப அதை நம்புறவங்க நம்பிக்கையா இருப்பாங்கல்ல.
அதை நம்புறவங்க பேசுறாங்களா? அப்போ parithabangal video போட்டாங்கன்னா parithabangal video பேஸ் பண்ண கருத்து இருக்கக்கூடியவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க இருக்காங்களே, நீ எதுக்கு மிரட்டி டெலீட் பண்ண வச்ச? இப்ப நாங்க parithabangal video நாங்க ஏத்துக்கிறோம்ல, நீ சங்கி உன்னோட கருத்தை ஏத்துக்கக்கூடிய சில சங்கிகள் இருக்கு, அது நீ வந்து அது இருக்கணும்னு சொல்ற. parithabangal வீடியோவும் அவங்களுடைய கருத்தையும் ஏத்துக்கக்கூடிய நாங்க இருக்கிறோம், நீ எதுக்கு மிரட்டி டெலீட் பண்ண வச்ச? ஏன் டெலீட் பண்ண வச்ச? ஏங்க கேரளா ஃபைல்ஸும் காஷ்மீர் கேரளா ஸ்டோரிஸ் அண்ட் காஷ்மீர் ஃபைல்ஸும் அதுக்கு நிறைய கேஸ் போட்டு அது எதையுமே சட்டை பண்ணாம ரிலீஸ் ஆனது. அது இத்தனைக்கும் ஒரு பொய்க்கதை. இந்துக்களை வந்து நீங்க இப்படி எல்லாம் அவமானப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, இப்படி எல்லாம் மதக்கலவரம்லாம் ஒன்றும் நடக்கல அப்படின்லாம் யாருமே வந்து பொங்கலையே. ஏன்னு நான் கேட்கிறேன். எங்க திரும்ப திரும்ப நான் கேட்கிறேன், இங்க பார்ப்பனர்கள் மனசு புண்பட்டாதான் புண், அது வந்து மனசா? மத்தவங்களுக்கு எல்லாம் மனசு இல்லையா? இப்ப சுதாகருக்கும் கோபிக்கும் மனசு வருத்தப்பட்டிருக்கும்ல, நீங்க கூப்பிட்டு மிரட்டணும்னு. அவங்களோட உழைப்பை நீங்க இப்படி பண்ணிட்டீங்கல்ல, அவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துற பேசிஸ்ல தானே போட்டாங்க. இவங்களாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தாங்க. திருச்சி கல்யாணராமன் பேசுனது, தாமராஜ் நாராயணன் பேசுனது, இன்னும் பல புரோகித மாமாக்கள் பேசுனது, இவங்க எல்லாரும் பேசுனது விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா இல்ல சமத்துவத்துக்கு பேசுனதா?
அவங்க சமூகத்துக்கு அவங்க பேசுறாங்க, அது ஒரு இன்டோர் மீட்டிங்ல பேசுறாங்க.
சார் அவங்க சமூக சார் சமூகத்துக்கு நீ உன் சமூகத்தை பத்தி பேசு.
அதை
எப்படி நீ வந்து புலால் சாப்பிடுறவங்களோட குழந்தை இப்ப சாப்பிடுறவங்களும் புலால் சாப்பிடாதவங்களும் கல்யாணம் பண்ணா பிளேடு பக்கிரியா பிறக்கும், பிட் பாக்கெட்டா பிறக்கும், நீ எப்படி பேசுவ? உனக்கு அந்த உனக்கு அந்த திமிரு அந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? இப்ப பரிதாபங்களுக்கு நீங்க இவ்வளவு மிரட்டுனீங்கல்ல, நீங்க சொல்றீங்க இல்லையா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். இப்ப இவங்க எல்லாரையும் நாங்க கருத்தை கருத்தால் தான் எதிர்கொண்டுட்டு இருந்தோம். நாங்கெல்லாம் போய் மிரட்டணுமா மிரட்டணுமா? ஆனா இவங்க இப்ப ப பரிதாபங்களை மிரட்டினாங்கல்ல, அப்ப இங்க யாருக்கு அதிகாரம் இருக்குங்கிறதானே இப்ப கேள்வி. இங்க பிரச்சனை திருப்பதியோ லட்டோ கிடையாதுங்க சார். நீங்க அந்த வீடியோவை டெலீட் பண்ண வச்சது ஏன்? மிரட்டினது ஏன்? உங்களுடைய அயோக்கியத்தனத்தை உங்களுடைய தீண்டாமை புத்தியா அவன் சொல்லிட்டாங்கிறதுனால தானே உங்களுக்கு வலிக்குது.
இல்ல கோபி சுதாகர் அந்த வீடியோ டெலிட் பண்ணாமையே கூட இருந்திருக்கலாம்ல.
மிரட்டல்ங்க அதிகாரத்தை நோக்கி. நான் இப்பவும் சொல்றேன், இங்கு இந்தியாவில் அதிகார மையம் அப்படிங்கிறது ஆரிய பார்ப்பனர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. அவங்க கையில தான் இருக்கு. இப்போ அந்த யூடியூப் அப்படிங்கிறப்போ பிராட்காஸ்ட்ல வருது அப்படிங்கும்போது மாநில அரசு கட்டுப்பாட்டுலயே இருக்கு பிராட்காஸ்ட்ங்கிறது, ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. ஒன்றிய அரசுல யார் இருக்காங்க? பிஜேபி இருக்காங்க. பிஜேபி யாரு? பிராமண கட்சி. அவங்க ஆரிய பிராமணர்களை சனாதனத்தை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய கட்சி. அவங்க எதிர்த்துட்டு எப்படிங்க ஒரு நார்மல் ஒரு சாதாரண ஒரு சேனல் வந்து போட்டி போட முடியும்? எப்படிங்க அந்த அதிகாரத்தை எதிர்க்க முடியும்? ஒரு சாமானியர்கள் தானே பரிதாபங்கள் கோபியும் சுரேஷ் சுதாகரும். அவங்க எப்படி ஒரு அதிகார மட்டத்தை எதிர்க்க முடியும்?
இப்போ வந்து டெலிட் பண்ண சொல் சொல்லியே அந்த ஒரு விவாதத்தை ஒரு பெருசாக்கி இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லதுதான். இப்ப அதாவது அதாவது அந்த கும்பலுடைய சங்கியோட கும்பல், ஆரிய பார்ப்பனோட கும்பலுடைய சிந்தனை என்ன அப்படின்னா, பரிதாபங்களுடைய வீடியோக்கு தான் இங்க சப்போர்ட் வரும், இவர்களுடைய தீண்டாமை பேச்சுக்கு எதிர்ப்பு வரும்னு தெரியும். ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவங்க அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள். அவங்களுக்கு தெரியும் இங்க இப்படி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பதன் மூலமாக தங்களுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய சமூக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த வேலையை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார்கள். ஒருவேளை உங்ககிட்ட நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், பரிதாபங்கள் அந்த சேனலுக்கு சப்போர்ட்டர்ஸ் இங்க இல்லை அப்படின்னா அவர்களுடைய நிலை என்ன ஆகும்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சூழல் இல்லை அப்படின்னா, சமத்துவத்திற்கான களம் இல்லை அப்படின்னா, ஒருவேளை பரிதாபங்கள் மாதிரி அந்த குரூப் மாதிரி சில் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருந்தால் அவர்களுடைய நிலைமை இங்க என்ன ஆகும்? அப்போ உங்களுடைய மனசு புண்பட்டது அப்படிங்கறது வந்து திருப்பதிக்கோ லட்டுக்கோ இல்லை. அப்படி உங்களுக்கு நிஜமாகவே புண்படும் அப்படின்னா, இந்துக்கள் மாட்டுக்கறியின் பெயரால் அடித்துக் கொல்லப்பட்ட போது, இந்துக்கள் சனாதனவாதிகள் பெண்களை போய் பாலியல் வன்புணர்வு செய்து, கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து கொடூரமாக கொலை செய்த போது உங்களுக்கு மனசு புண்பட்டிருக்கணும். புண்படலையே.
இல்ல அசைவம் சாப்பிடுறவங்கள கொச்சையா பாக்காதீங்களாம் கூட ஒரு சாமியார் பேசியிருக்காருல்ல.
ஆமாங்க, அப்ப ஏன் அந்த மரமண்டைங்களுக்கு உரைக்கலன்னு நான் கேட்கிறேன். அந்த சங்கி கும்பலுக்கு ஏன் உரைக்கல? ஏன்னா அவர்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது எப்படின்னா, அதிகார மட்டத்தில் போய் இங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாம மட்டும் இப்ப நீங்க எனக்கு கிளாஸ் எடுத்தீங்க இல்லையா, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க நிலையில இருக்கிறதுனால அவங்க திரும்ப திரும்ப பார்ப்பனர் அல்லாத மக்களுடைய மொழி, பண்பாடு, வாழ்வியல் முறை, அவர்களுடைய திறமை எல்லாவற்றையும் இங்க கொச்சைப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்போ வந்து விசு ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் நான் பேண்ட் போடுறதே விட்டுட்டேங்கன்னா, ஏன்னா வந்து திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுன்னா அவருக்கு அங்க எரிச்சல், அதனால அவர் பேண்ட் போடுறதை விட்டுட்டார், ஃப்ரீயா இருக்கட்டும்னு வேட்டியில வந்துட்டார் போல இருக்கு.
இல்ல பெரியார் மேல செருப்பு எடுத்து வீசினாங்க, ம மனித மலத்தை வீசினாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, முட்டை அடிச்சாங்க.
ம் ம்
அவர் கருத்தை கருத்தால தானே எதிர்கொண்டாரு.
அவர் அது அவர் கருத்தை கருத்தால் எதிர்கொண்ட காலம்ங்கிறது நூறாண்டுகளுக்கு முன்பு. அதன் நூறாண்டுகளுக்கு பின்பும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்னும் அப்டேட் ஆகல, நம்மள இன்னும் வந்து நம்ம வந்து புரிதலை ஏற்படுத்திக்கலன்னு அர்த்தம். பெரியார் இருந்தா பெரியாரே கேட்பார், ஏன்டா அன்னைக்கு நான் அப்படி சொன்னங்கிறனா அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பியா? காலத்திற்கு தகுந்த மாதிரி உன்னுடைய ஆஹ் எதிர்ப்புகளை தெரிவிக்கின்ற அந்த வழிமுறைகள் மாற்றம் அடைய தானே செய்யும். இப்பவும் நான் கருத்தை கருத்தால் தாங்க எதிர்த்துருக்கேன்.
இல்ல இல்ல அதுல பல விதங்கள் இருக்குல்ல.
என்ன என்ன அதிகார மட்டத்துல இருக்கேனா? இல்லைங்க, மிஞ்சி போனா பக்கின்னு திட்டின்னு. இதுவே உங்களுக்கு வருத்தமா இருக்குன்னா அதிகார மட்டத்தில் உட்கார்ந்துக்கிட்டு பார்ப்பனர் அல்லாத மக்களை, எங்க அனிதா செத்து போன போது, அனிதா நீட் எக்ஸாம்னால் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இவங்க எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தி பேசினாங்க. ஏங்க நீட் எக்ஸாம்னால செத்து போன அத்தனை குழந்தைங்களும் இந்து குழந்தைகள் தானே. ஐயோ இந்து குழந்தைகள்லாம் மனசு தாங்காம செத்து போயிடுறது, அவளுடைய மனசு வந்து இது ரொம்ப கஷ்டப்படுத்துறது இந்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமாக்கள்லாம் சங்கிகள்லாம் வந்திருக்க வேண்டியது தானே. எதுக்காவது வந்திருக்காங்களா அவங்க? இந்த மாநில உரிமைக்காகவோ மக்கள் உரிமைக்காகவோ இங்க இருக்க மாணவர்கள் நலத்திற்காகவோ எதுக்காகவான்னு இப்ப பேசின இந்த மனசு புண்பட்டுடுது.
ஏங்க சைக்கிள் செயின் சோடா பாட்டில்லாம் இருக்காங்க.
ஐயோ பக்க
என்னங்க?
பரிதாபங்களுடைய வீடியோ மனசு புண்பட்டுடுது அப்படின்னு சொன்ன இவங்க எல்லாரையும் நான் பார்த்து கேட்கிறேன், நீட் எக்ஸாமினுடைய கொடுமை தாங்க முடியாம இத்தனை குழந்தைகள் வந்து ஆஹ் மரணித்த போது ஏன் இவங்களுக்கு மனசு புண்படலைன்னு நான் கேட்கிறேன். அப்போ டுபாக்கூர் ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் சொன்ன மாதிரி இங்க பார்ப்பனர்களுக்கு ஏதாவது ஒண்ணுனாதான் இங்க அதிகாரம் அசையும். ஆஹா ஐயோ ஆயிடுத்துப்பா, இந்துக்களுக்கு ஏதோ ஆபத்துப்பான்னு சொல்லுமா? ஏன் பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த அந்த அரசு இயந்திரம் வேலை செய்யாதா? இந்த பார்ப்பனர் அல்லாத இந்துக்களுக்காக இந்த சங்கிங்க வாயை திறக்க மாட்டாங்களா? இந்த ஆரிய பார்ப்பனங்க வாயை திறக்க மாட்டாங்களா? அந்த அந்த மாமி பேசுனது இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டாங்களாங்க? அந்த வைஷ்ணவ மாமி எல்லாரும் பண்றதுனால எல்லார் கையும் பட்டு வர்றதுனால நாங்க லட்டு சாப்பிட்றதே விட்டுட்டோம்னு சொன்னது தீண்டாமையா இல்லையா? அதுக்கு அந்த அம்மா மண்ணு மன்னிப்பு கேட்டாங்களா? பரிதாபங்களை நீங்க மன்னிப்பு கேட்க வைக்க முடிஞ்சிச்சு இல்ல, அந்த வைஷ்ணவ மாமி உங்களால கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா இங்க இந்து அப்படிங்கிறதே சனாதனம் அப்படிங்கிறதே பார்ப்பனர்களுடைய மேலாண்மையை தக்க வைப்பதற்காக உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதுல நீங்க பரிதாபங்கள் வந்து சொல்லிட்டாங்க, நீங்க கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கன்னு சொல்ல முடியாது. நேர்மையா இருக்கிறவங்களுக்கு தாங்க கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியும். அயோக்கியத்தனம் பண்றவங்க கிட்ட நீங்க என்னத்தை கருத்து சொல்லுவீங்க? அப்படி வந்து நேர்மையாளர்களா இருந்தா அவங்க மிரட்டி இருக்கவே மாட்டாங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.